வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். கூட பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பெரும் சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் வரும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான எண்ணங்களும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான எண்ணங்களும் ரொம்ப நல்லா இருக்குது. தாயார் சார்ந்த உறவுகளால் வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியிலேயே வந்து செவ்வாய் ஆறாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிற வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு விஷயங்களாக இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளில் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் நாளில் இருக்கும்போது நிலபுலன்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், எது விற்பனை சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்டோ செலவோ வைத்திய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சலும் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வந்து பரிகாரம் சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. குழந்தைகள் பிரார்த்தனைக்காக கொஞ்சம் சில பேர் வந்து வெளியூர் போவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாத வேலை வந்து தேடி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இருந்தாலும் அது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் மறைமுகமாக உள்ளுக்குள்ளே திட்டிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அவ்வளோதான். லைஃப் வந்து அப்படி தான். யாருக்குமே வந்து ஒரு 100% வந்து ஆதர்ச தம்பதிகள் இருப்பாங்களான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து நாலாவது ஒரு 5000க்கு மேலே ஜாதகம் பார்த்துருக்குங்க லைஃப் டைமில். ஸோ பார்த்த வரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்ததுல தான் நம்ம வந்து ஒரு ஞான நிலைக்கே வந்தோம், எப்பா என்னடா லைஃப்னு. அதனால் யாருக்கும் வந்து 100% வந்து ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இருப்பதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் வந்து இருக்கிறத நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து என்ன ட்ரெண்ட் இருக்குன்னா, ஒரு திருமணம் பண்ணுறாங்க, அந்த திருமணம் வந்து உடனே ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் பிடிக்கல, அவங்க பிடிக்கல, இவங்க பிடிக்கணும்னு டைவர்ஸ் போயிடுறாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க.
வாழ்ந்து பாருங்கள். ஒரு நல்ல தசாபுத்திகள் அந்தரங்கள் மாறும்போது, ஒரு தசாபுத்தி சேஞ்ச் ஆகும்போது லைஃப் வந்து நான் சேஞ்ச் ஆகும். அதனால தான் நான் நிறைய முறை சொல்கிறது, திருமண பொருத்தம்லாம் பார்க்கும்போது தசா பொருத்தம் ரொம்ப மெயினாக பாருங்கள். ஏன்னா தசா பொருத்தத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த லைஃப் வந்து எப்படி போகுன்றது வரும். ஸோ தசா பொருத்தம் வந்து ஒரு நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குங்க, எல்லாம் அப்படி சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லி பண்ணி வைக்கும்போது ஏன் இந்த ப்ராப்ளம் பார்த்தா தசா பொருத்தங்கள், தசா வந்து இவங்களுக்கு நடக்கிற தசா அவங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கிறது. அவங்க இதே வந்து ஒரு பொருத்தமாக அந்த தசா அமைஞ்சிருச்சுன்னா ஒரு 25 வருஷம் 30 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் பாருங்கள். ஸோ அதுதான், அதனால் வந்து ஆதர்ச தம்பதியெல்லாம் யாரும் இருக்க முடியாது. அதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து போயிடும். ஒரு என்னை பொறுத்தவரை 50-50 இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். 50-50 இருக்கிறதே பெரிய விஷயம். 60-40லாம் இருக்கிறதும் அவ்வளோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்கள். ஸோ அதனால் வந்து அது அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம இதே வந்து ஒரு புள்ள வந்து ஏதாச்சும் ஏடா கூடமாக பிறந்துச்சுன்னா அது டைவர்ஸுங்கிற மாதிரி இதை தூக்கி எறிய முடியுமா? நான் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கும்போது நல்ல தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு பிடிவாதங்கள், ஒரு சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பயம் இருக்கும், என்னவாகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு பயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அங்கங்கே அலையிறது. பட் ஆனால் காரியம் கொஞ்சம் தாமதமாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். 10ஆம் அதிபதியான குரு வந்து 12ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல நிறைய அலைச்சல்கள் அங்கங்கே போகிறதும். 10ல் உள்ள ராகு வந்து பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நோக்கி உங்களை வந்து எடுத்துக்கும். ஏதாச்சும் பெருசாக பண்ணும் பெருசாக பண்ணணும்னு சொல்லி ஓட தோணும். அதுக்கான அலைச்சல்களை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. வா மாப்பிள்ள ஜாலியாக போகலாம்லாம். சில பேர் வந்து ஏதாவது வம்பு வழக்குகளை மாட்டி ஒரு ஏடாகூடமாக பண்ணுறதும் உண்டு. பட் ஃபன் இருக்கலாம், பட் இருந்தாலும் உஷாராக இருக்கணும். வேலை விஷயங்களில் நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்காக சுற்றுலா போகிறது, குழந்தை வரம் வேண்டி ஒரு குழந்தைக்காகவோ குழந்தை வர வேண்டியோ வந்து ஒரு புனித ஸ்தலம்லாம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்க போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்கள் தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு 4ல் இருக்குங்க. ஸோ 4ல் இருக்கும், 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தின் ஒரு சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சனி ஞாயிறில் வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ மற்றபடி வந்து மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை தேடி வரும். ஸோ வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கான நிறைய பிரயாணங்கள், நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். பட் வருமானம் வருமானம் கண்டிப்பாக வருமானம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த ராகு வந்து 10ல் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரம்மாண்டமான கனவுகளோடு நீங்கள் வெளியூர் வெளிநாடு அங்கே போகலாமா இங்கே போகலாமாங்கிற எண்ணங்களில் போவீங்க. யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பியூட்டினா, சனி வந்து ராகுடைய சாரத்தில் போதும், ராகு சனியோட சாரத்தில் போதும் ஒரு இன்டர்னலி வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு மறைமுகமாக நிறைய வெளிநாடு தொடர்புகள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு பலன்கள். அதாவது டேரெக்டாக இருக்காது, ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு வருமானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 இருக்கிறார். ஸோ 7ஆம் தேதி 12 இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு அங்கங்கள் சுற்றுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து கணவன் மனைவிக்கு நடுவுலேயே வந்து கொஞ்சம் சின்ன கருத்து பேதங்கள், சண்டை போட்டுன்னு அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்கிறது, என்கிட்ட பேசாதே இருக்கிறது, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். பட் எல்லாமே சரியாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆல் இன் the game தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தின்னு சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொழில் ரீதியான விஷயங்களை மறைமுகமான ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை நோக்கி உங்களை கொண்டு போகும். அதுக்கான முயற்சிகள்லாம் வந்து சிறப்பாக வெற்றி பெறும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து 4ல் இருக்கும்போது நல்ல பலன்கள், நல்ல ஏற்றங்கள், புதிய வண்டி வாகனம் வாங்குன்ற யோகங்களை எல்லாம் அற்புதமாக தருதுங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடுவு கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்குங்க. கொஞ்சம் தாயார் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் கேது இருக்கும்போது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கணும். வெளியூர் பிரயாணங்களும் போது சின்ன சின்ன பிரயாணங்கள் பண்ணும்போது சின்னதாக ஒரு அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதனால் லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் வளைஞ்சு திரிஞ்சு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் நான் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து 2-3 விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து 2 பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு 2 பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் 1. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை, ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பாக்கு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வாய் வந்துருச்சுடா பாடினா. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவி நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த என்ன வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை, சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.